பூராட நட்சத்திரத்தின் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரங்கள் ஜனவரி தொடக்கம் டிசம்பர் வரைக்கும் எப்படியான காலகட்டமாக அமையப் போகின்றது. தனுசு ராசியில் பூராட நட்சத்திரம் 13.20 டிகிரியில் இருந்து 26.40 டிகிரி வரை நீடிக்கின்றது. அதன் சின்னம் தந்தம் மற்றும் நட்சத்திர தெய்வம் அபாஸ், அதாவது நீர் இருந்து கடவுள், நீர்க்கடவுள் ஆகும். பூராட நட்சத்திரம் சுக்கிரனால் ஆளப்படுகின்றது. பூராட நட்சத்திரக்காரர்கள் உங்கள் வீட்டில் உள்ள விஷயங்களில் கவனம் செலுத்தி வருடத்தை தொடங்குவார்கள். ஆண்டின் 2025ஆம் ஆண்டின் முற்பகுதியில், அதாவது மே மாதம் வரை வீட்டு பொறுப்புகளை எடுத்துக்கொள்வீர்கள். குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிடுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை வீட்டுக்கு அழைப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டை மிகவும் ஆடம்பரமாக்குவதற்கு நீங்கள் பணத்தை செலவிடலாம் மற்றும் சொத்துக்கள் வாங்கலாம். கருத்தரிக்க விரும்பும் பெண்களுக்கு ஜூன் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் பூராட நட்சத்திரத்தின் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் மற்றும் பரிகாரம் நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை எல்லாம் அறிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோங்களை இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணாங்கள் சப்ஸ்கிரைப் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனில் ஆல் ஒன்னை கிளிக் பண்ண மூலம் நான் போட்ட போடும் அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெற லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்ட் மூலம், அதாவது இந்த டிவி வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் ஒரு கேள்வி தெளிவான கேள்வியாக ஜாதகம் சம்பந்தம், கைரேகை சம்பந்தமாக, பரிகாரம் சம்பந்தம் எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தம் கேட்குறேன்டா உங்களோட டேட் ஆஃப் பர்த், நேரம், அதாவது எல்லாம் போட்டு உங்களோட பெயர் எது சம்மந்தம் கேட்குறீங்களோ அது சம்மந்தம் ஒரே ஒரு கேள்வி, அதாவது தொழிலோ இல்லாட்டி உங்களின் எது சம்மந்தமாக குல திருமணமோ இது சம்மந்தம் அது சம்மந்தம் ஒரு கேள்வி கேட்கலாம். வடிவாக விரிவாக முழுமையாக கேட்கணும், பல கேள்விகள் கேட்கணுமெண்டா 2-3 கேள்வி கேட்குறேன்டா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்க இலவசமாக நான் அதில் சொல்கிறேன். ஃபோன் எடுத்து எடுக்க மாட்டேன், எனக்கு நேரம் இல்லை. யூடிவியில் வீடியோவில் இருக்கிற கொமாண்டில் நீங்கள் ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சரியோ? அது மட்டும் இல்லாமல் இது Vasiragi கைரேகையும் ஜோதிடம் இந்த சேனல்ட பிளேலிஸ்டில் முழு வீடியோ நான் போட போகிற எல்லா வீடியோவும் கிரியேட் பண்ணி விட்டுக்கிறேன். என்ற அனைத்து வீடியோவும் நீ போடுற வீடியோட லிங்க் எல்லாம் உங்க வந்து கிடைக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பட்டனை வீடியோ கிளிக் சப்ஸ்கிரைப் பட்டன் சிவப்பு கலர் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல்டு வெள்ளைக்கில் கிளிக் பண்ணோம்னா நான் போடுற அனைத்து லிங்கும் வரும். அது மட்டும் இல்லாமல் கைரேகை சம்பந்தமாக அனைத்து விதமான உங்கள் கையில் இருக்கிற ரேகைகள், குறியீடுகள், புள்ளிகள், மேடுகள் பற்றியெல்லாம் அறிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பிறப்பிலிருந்து கோடீஸ்வர யோகம் இருக்கின்றதோ இல்லாட்டி இடையில கோடீஸ்வர யோகம் வருமா இல்லையா, உங்களுக்கு கோடீஸ்வர யோகமே இல்லையா என்பதெல்லாம் அறிந்து கொள்ளலாம். மனைவியாலா கணவனாலா கோடீஸ்வர யோகம் என்பதையும் அறிந்து கொள்ளலாம். அது உங்களுடைய அரசு தொழிலா தனியார் தொழிலா, உங்களுக்கு சொத்து இருக்கின்றதா இல்லையா, அதாவது எவ்வளவு சொத்து இருக்கின்றது என்பதையெல்லாம் அறிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்துடன் கைரேகையை ஒப்பிட்டும் போட்டிருக்கிறேன். தோஷங்கள் மற்றும் ஆயுள், உங்களின் திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாம் கைரேகை வச்சு நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். குறியீடுகள், நட்சத்திரங்கள், புள்ளிகள் உங்கள் அதிர்ஷ்டம் தருமா துரதிர்ஷ்டம் தருமா உங்கள் கையில் இருக்கிறது என்பதையும் அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் உங்களின் ராசிகளின் வாழ்க்கை ரகசியம், ராசிகளின் ரகசியம், ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிக்கும் மேசம் தொடக்கம் மீனம் வரைக்குமான 12 ராசிக்குமான ரகசியங்கள் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன் 12 ராசிக்கும். இப்ப நட்சத்திரம் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நட்சத்திர பலன், புத்தாண்டு பலன் நட்சத்திரங்களின் அதுவும் போட்டு வருகிறான். அது மட்டும் இல்லாமல் ராசி வாழ்க்கை ரகசியமும் போட்டுக்கிறான். அது மட்டும் இல்லாமல் மாத ராசி பலன் 12 ராசிக்கும் ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் வரைக்கும் போட்டுட்டேன். அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பயிற்சி நடைபெறும் 9:41 இரவு, அது பற்றியும் 12 ராசிக்கும் போட்டிருக்கிறேன். நீங்க பார்க்கலாம். இது கூகுள் யூடிவியில அடிச்சு Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் என்று அடிச்சு அதுல கமம் பண்ணிட்டு சொட்டு டபுள்யூ விட்டுட்டு எது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளவா அது சம்மந்தம் அறிஞ்சு கொள்ளுங்கள், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நட்சத்திரத்தின் புத்தாண்டு பலன் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இப்போ யோக திசை நடந்துட்டால் அது என்ன நட்சத்திரம் எந்த நபராக இருந்தாலும் சரி, அவைகளுக்கு சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ ராகு பயிற்சியோ கூடாமல் இருந்தாலும் உங்களுக்கு யோக திசை இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது உங்களோட திசை, உங்களுக்கு நடக்கிற திசை யோகமா இல்லையா என்பதை அறிந்து கொள்ளவும், மற்றும் நீங்கள் கூற வேண்டிய 1 2 சின்ன வரி மந்திரம் ஒவ்வொரு நாளும் கூறினால் உங்களுக்கு பிரச்சனை வராது, வர்ற பிரச்சனையும் தடுக்கும். அந்த மந்திரத்தை அறிஞ்சு கொள்ளவும், உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து நல்ல எழுத்து, அந்த வழிபட வேண்டிய கடவுள் எல்லாத்தையும் அறிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்தை பார்க்கணும். நட்சத்திர வாழ்க்கை ரகசியத்துல தொழில், குடும்பம் மற்றும் உங்களின் குணம் பற்றி விரிவாக போட்டவுடன் உங்களுக்கு பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்தை சொல்ல வேண்டும், வழிபட வேண்டிய கடவுள், நீங்கள் கூற வேண்டிய ஒரு 1 2 சின்ன வரி மந்திரம், தினமும் கூற வேண்டிய மந்திரம் தெரிஞ்சு சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற திசை, உங்கள் ஜோ திசை, பிரச்சனை தர திசை எல்லாத்தையும் பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசையை ஒழுங்கா சொல்லி இருக்கிறேன். அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அந்த திசை இருக்கும் வீட்டு அதிபதி எப்படி இருந்தால் உங்களுக்கு யோகம் என்பதையெல்லாம் சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்கள். அதையும் பார்த்து விளங்காட்டி கொமாண்ட் பண்ணி குமான் மூலம் நீங்கள் கேட்டு அறிஞ்சுக்கொள்ளலாம். ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்கலாம். சரி, தொடர்ந்து பாருங்கள். பூராட நட்சத்திரத்தின் தனுசு ராசிக்கு 2025ஆம் ஆண்டு ஜூன் மாத, அதாவது தொடர்ந்து பார்க்கலாம். கருத்தரி, அதாவது குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெண்களுக்கு ஜூன் மாதத்தில் நல்ல செய்தி கிடைக்கும். எனவே இந்த நேரத்தில் சிறப்பாக பயன்படுத்த அறிவுறுத்தப்படுகின்றீர்கள். ஜூலை உங்களுக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கும். ஜூன் மாதம் உங்களுக்கு நன்றான மாதமாக அமைந்தாலும் ஜூலை உங்களுக்கு ஒரு சோதனை காலமாக இருக்கும். பிரச்சனைகள் தரக்கூடிய மாதமாக ஜூலை மாதம் இருக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கூடுதல் திருமண விவகாரங்கள் போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடலாம். எனவே இது போன்ற செயல்களை தவிர்ப்பது மற்றும் உங்கள் உறவுகளில் நேர்மையை பேணுவது முக்கியம். ஜூலை மாதத்தில் கவனமாகவும் திட்டம் போட்டு செயல்படுங்கள். பண விஷயம் சரி, தொழில் விஷயம் சரி, குடும்ப விஷயத்திலும் சரி கவனமாக இருக்கவும். உங்கள் நண்பர்கள் எதிரிகளாக மாறும் அபாயம் இருப்பதால் எச்சரிக்கையாக இருங்கள். ஜூலை மாதம் கடின உழைப்புக்கு ஏற்ப ஆகஸ்ட் மாதம் பலன்களை பெறுவீர்கள். ஜூலை மாதத்தின் கடின உழைப்பினால், தன்னம்பிக்கையினாலும் உங்களின் முயற்சியினாலும் கடின உழைப்பினாலும் ஆகஸ்ட் மாதம் பலனை பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் நீங்கள் நேர்மையாக இருந்தால் நீங்கள் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இருப்பினும் நேர்மையற்ற தன்மை உங்கள் திருமணத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். ஆகவே நேர்மையாகவும் அவர்களுக்கு நேர்மையாக இருங்கள். இல்லையெனில் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையை எதிர்நோக்க வேண்டி வரும். பூராட நட்சத்திரம் 2025ஆம் ஆண்டு பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். சண்டை சச்சரவுகள் பிரிவுகளை கொண்டே முடித்துவிடும். இருப்பினும் நேர்மையற்ற தன்மை உங்கள் திருமணத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். செப்டம்பர் முதல் பகுதி திடீரென்று சில பிரச்சனைகள் கொண்டு வரலாம். செப்டம்பர் மாதம் சில பிரச்சனைகளை 9ஆம் மாதம் 2025 ஆண்டு எதிர்நோக்கலாம். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக தொடங்கும். ஆண்டின் இறுதியில் உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான தொழில்முறை மாற்றங்களை கொண்டு வரலாம்.